இன்றைய நாளிலே ஆண்டவரது செய்தி உங்களது வாழ்க்கையில் என்னவாக இருக்க போகிறது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களது துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை துக்கங்களையும், துன்பத்தின் காரியங்களையும், வேதனையின் காரியங்களையும், வியாதியையும் கஷ்டத்தையும் அவர் சந்தோஷமாக மாற்றி கொடுக்க போகிறார். எப்பேற்பட்ட ஆசிரின் வாக்குத்தத்தம் பார்த்தீர்களா? இதே போன்றுதான் அன்னைக்கு 400 வருஷ காலங்களுக்கு முன்னதாக ஒரு ஜன கூட்டம், இன்னைக்கு 400 வருஷ காலத்திற்கு முன்பாக கிடையாது, மாறாக இயேசு கிறிஸ்து ஆண்டவரின் வருகைக்கு முன்னதாக கிட்டத்தட்ட 400 வருஷ காலத்திற்கு முன்னதாக இருந்த ஜனங்கள், கடவுளின் ஜனங்கள், அவர்கள் துக்கத்தோடு வாழ்ந்த வேளையில், துன்பத்தோடு வாழ்ந்த வேளையில், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வேளையில் ஆண்டவர் தன்னுடைய இறைவாக்கினரை அனுப்பி சொன்னார், உங்களது துக்கம் பூராகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது, உங்களது வியாதி பூராகவும் ஆரோக்கியமாக மாறப்போகிறது, உங்களது வாழ்க்கை பிரச்சனை பூராகவும் மகிழ்வாக மாறப்போகிறது. ஆனால் இவையெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அத்தனை பேரும் மனசு மாறிக்கணும். கேட்டாங்களா? கேட்டுக்கலையே. அன்னைக்கு மலாக்கி இறைவாக்கினர் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்னதாக 400 வருஷ காலத்திற்கு முன்னதாகவே மலாக்கி இறைவாக்கினர் மூலமாக ஆண்டவராகிய கடவுள் ஜனங்களை பார்த்து இந்த இறைவாக்கை கொடுத்தார். நீங்க மனசு மாறினால் உங்களது வாழ்க்கை நிலை மாறும், உங்களது துக்கம் பூராகவும் சந்தோஷமாக மாறும், உங்களது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனா ஜனங்க காதுல வாங்கிக்கவே இல்லை. அதனால என்னாச்சுது? 400 வருஷ காலமாக மலாக்கி இறைவாக்கினரின் பின்னர் 400 வருஷ காலமாக எந்த ஒரு இறைவாக்கினரும் தோன்றவே இல்லை. ஜனங்களது துக்கம் இரட்டிப்பாக பெருகி போனது, துன்பம் அதிகரித்து போனது, வியாதி கொடூரமாக பரவி போனது. இந்த நிலையில் ஆண்டவர் ஜனங்களை பார்க்கிறார். பார்த்தவர் ஜனங்களின் மீது இரக்கம் கொள்கிறார். அந்த தருணத்துல ஆண்டவராகிய கடவுள் ஒரு முடிவெடுக்கிறார். சரி, இனி இருக்க போகின்ற இந்த தலைமுறை துக்கத்தோடு இருக்கக்கூடாது. ஆகவே இந்த தலைமுறையை நான் துக்கத்திலிருந்து சந்தோஷத்திற்கு கொண்டு வர போகிறேன். எனவே இவர்கள் நிலையை மாற்றும்படியாக நான் மீண்டுமாக ஒரு இறைவாக்கினரை அனுப்ப போகிறேன். ஆனால் இதுதான் கடைசி தருணம். இதற்கு மேலாக நான் எந்த ஒரு இறைவாக்கினரையும் அனுப்ப போவது கிடையாது அப்படின்னு முடிவு செய்து என்னைக்கு நாம கொண்டாடக்கூடிய திருமுழுக்கு யோவானை கடைசி இறைவாக்கினராக தன்னுடைய ஜனங்களுக்கு அனுப்பி வைக்கின்றார். திருமுழுக்கு யோவானினுடைய செய்தி என்ன? அவர் உரைத்த இறைவாக்கு என்ன? அதே இறைவாக்கு தான் அன்னைக்கு மலாக்கி இறைவாக்கினர் உரைத்த அதே இறைவாக்கு ஜனங்களை பார்த்து சொன்னார், உங்களது நிலை மாற வேண்டுமா? உங்களது துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டுமா? உங்களது பாவ வழியை விட்டு விலகி வாருங்கள். விலகி வந்தவர்கள் மனம் திரும்பினார்கள். மனம் திரும்பியவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். திருமுழுக்கு பெற்றவர்கள் மெஸ்ஸியாவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கை துக்கத்திலிருந்து சந்தோஷம் என்கின்ற நிலைக்கு உயர்ந்து போனது. யாரால்? இயேசு கிறிஸ்து ஆண்டவரால். இயேசு கிறிஸ்துவுக்காக வழியை ஆயத்தம் செய்த கடைசி இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவான். அவர் வழியை ஆயத்தம் செய்த பொழுது யாரெல்லாம் சரியான வழியில் வந்தார்களோ அவர்களது வாழ்க்கை நல்ல நிலைக்கு உயர்ந்தது. ஆண்டவராகிய மெஸ்ஸியாவினுடைய ஆசிரை பெற்று துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறி, துன்பம் எல்லாம் மகிழ்வாக மாறி, வாழ்க்கை நிறைவாக ஆசிரை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு உயர்ந்து போனது. அப்போ அன்னைக்கு இருந்த ஜனங்களுக்கு அப்பேற்பட்ட நன்மையின் காரியம் நடக்கக்கூடுமாக இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை மெஸ்ஸியாவாக இறுகமாக கட்டி அணைத்துக் கொண்டிருக்கின்ற நமக்கு அவர் அற்புதம் செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். எனவே உங்களது மனதில் இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது வியாதி உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்களது கடன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. உங்களது கனவு நிறைவேறப் போகிறது. உங்களது பயணங்கள் ஆசீர் பெறப் போகிறது. உங்களது வாழ்க்கை சிறக்கப் போகிறது. உங்களது துக்கம் பூராகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆமென்.